Theni அருகே முல்லைப்பெரியாறு ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்திரன் விவரிக்க கேட்போம். சுரேந்திரன், இப்ப முல்லைப்பெரியாறு ஆற்றில் கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளம் தொடர்பான காட்சிகளை
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன், வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்ன விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது?
வணக்கம். தேனி மேற்கு தொடர்ச்சி மலையில் பகுதியில் கடந்த சில தினங்களாக தொடர் மழை பெய்து வருவதால் முல்லைப்பெரியாறு, சுருளி அருவி, சுரங்கனார் அருவி, வைனார் ஆறு போன்ற நீர் ஆதார பகுதிகளில் தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் லோயர் கேம்ப், கூடலூர், கம்பம், சுருளிப்பட்டி, மேகமலை போன்ற பகுதிகளில் இருந்து காட்டாற்று வெள்ளம் சேர்ந்து முல்லைப்பெரியாறு ஆற்றில் கலப்பதால் முல்லைப்பெரியாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக முன்பு வரை முல்லைப்பெரியாறு அணைக்கு நீர்வரத்து குறைவாக காணப்பட்டது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நேற்று ஒரே நாளில் 3 அடி உயர்ந்து 127 அடி புள்ளி 85 அடியாக எட்டியுள்ளது. அதே போன்று அணைக்கு நீர்வரத்து நேற்று 7318 அடிமுடிய இருந்தது. இன்றைய தினம் 7740 கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் தமிழக பகுதியில் திறந்துவிட போகும் தண்ணீர் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் முல்லைப்பெரியாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் அடுத்து தேனி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக முல்லைப்பெரியாறு ஆற்றங்கரை பகுதியில் பொதுமக்கள் செல்லவோ குளிக்கவோ துணி துவைக்கவோ செல்லக்கூடாது என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சுரேந்திரன்.